ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்பது தான் எபேசியர்கள் நிருபம் ஐந்தாவது அதிகாரத்தில் பவுல் சொல்லுகிற கூற்று. ஆக நானும் என்னுடைய மனைவியை மன்னிக்க வேண்டும், என்னுடைய மனைவியை என்னை மன்னிக்க வேண்டும். அதே போல் தலைவன் சீடன் என்கிற உறவிலேயும் இது இருக்க வேண்டும். இது ஒரு வடுவாகவோ ஒரு காயமாகவோ ரெண்டு பேரில் ஒருவர் மனதில் கூட இருக்கக்கூடாது. அது சரிப்படுத்தப்பட வேண்டும் என்றால் ரெண்டு பேருடைய அந்த ஒருங்கிணைப்பும் ஒருமனப்பாடும் ரொம்ப அவசியமானது. இன்றைக்கு எழுப்புதல் தாமதிப்பதற்கு காரணங்களில் இவைகளிலும் ஒன்று
ம், ஒப்புரவாகுதல் நடைபெறாதது,
ஒப்புரவாகுதல் நடைபெறாததினாலும், ஆமாம், தாழ்மை தரித்து கொள்ளாததினாலும், நான் பெரியவன் சிறியவன் என்பதை மரணப்படுக்கை வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணுறதுனால வரக்கூடிய காரியங்கள்.
தாழ்மை. ம், ம்.
இது உங்களுக்கும் எனக்கும் வருங்கால சந்ததிக்கு ஒரு பெரிய படிப்பினை.